நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கும்பல் கண்டிப்பா ஜெயிலுக்கு போகிறது ஏன்னா மக்களோட சாபம் அந்த மாதிரி நாற்பத்தி ஒரு பேரு இறந்து போயிருக்காங்க கரூர்ல குழந்தைங்க உட்பட அப்படி இருக்கும் போது அந்த இடத்துல அந்த இடத்தை பத்தி பேசுறதுக்கு அந்த பிரச்சனையை பத்தி பேசாம பாதுகாப்பு பத்தி பேசாம அதை பத்தி பேசாம அவங்களோட நோக்கம் என்னன்னா யாரு விஜயோட கூட்டணி வச்சிருக்காங்களா யாரு இவங்க அடிமை கூட்டணியா இப்படி பேசுறதுக்காக மட்டும்தான் இங்க வந்து இங்க திமுக இருக்கே தவிர கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாத ஒரு ஏகம் வந்து இந்த திருட்டு திமுக மட்டும்தான் மக்கள் கிட்ட இந்த புடுங்கி புடுங்கி சாப்பிடுறது

இதுதான் அவங்களோட ஸ்டைல் அப்படின்ற போது நம்ம அதை பத்தி கவலைப்படக்கூடாது ஏன்னா நம்ம மக்களுக்காக மட்டுமே தான் நாங்க இங்க